வனாந்தரத்திலே தண்ணீர் இல்லாமல் தவித்த ஆகார் தன் பிள்ளையை வச்சு, எனக்கு யார் உண்டு, சாக போறமே என்று அப்பா இரங்கும் என்று கூப்பிட்டபோது யாருமே இல்லை, ஒருத்தர் இல்லை அங்க. கர்த்தர் இருந்தீர். ஆமென். ஆகாரே, உன் சத்தத்தை கேட்டேன். அதான் காண்கிறவர், என்னை காண்கிறவர் என்று சொன்னார். ஏன் அதை சொன்னார்னா, இந்த என்னை பார்க்கறதுக்கு யாருமே இல்லையே, இந்த யாருக்கு நான் இங்க இருக்கிறது, நான் இங்க இருக்கிறது யாருக்கு தெரியும்? இது ஒரு வனாந்தரம், ஒருத்தரும் இல்லை. இந்த இடத்துல நான் இப்படி குழந்தையோட நான் தண்ணிக்கு தவிப்பேன்றது யாருக்கு தெரியும்? ஆனா இந்த இடத்துல என்னை காண்கிற தேவனாயிருக்கிறீர். ஆமென். Praise the Lord. ஆமென். அருமையான கர்த்தருடைய சகோதரி, அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மை பார்க்க தேவன் உண்டு. உன்னுடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்க காரியங்களை அறிய தேவன் உண்டு. எதனால நீங்கள் வேதனைப்படுறீங்களோ, உங்களுடைய தேவை என்னவோ, சொல்ல முடியாத நிலைமையில் அநேகர் இருக்கலாம். தன்னுடைய தேவைகளை வெளியே சொல்ல முடியாத அநேகர் இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய சொல்ல முடியாத தேவையை கூட தேவன் அறிந்து இந்த காலையிலே அதை சரிப்படுத்த கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார்.